பல நேரங்களில் நாம் நற்குணம் உள்ளவனாக இருந்தும் கூட கெட்டவர்களாக மாறிவிடுகிறோம். கெட்டவர்களாக இருக்கக்கூடிய அவ்வப்போது நல்லவர்கள் நல்ல குணங்கள் வெளிப்படுவதற்கு காரணமாக இருக்கின்றன. காரணம், குணங்கள் சம்பந்தமான விளக்கங்கள் என்பது எங்களிடத்திலே குறைவு. அஹ்லாக்குன்னா தெரியும், கேரக்டர் என்ன என்னன்னு தெரியும், ஆனால் முழுமையாக குறைவு. அதற்கு ஒரு ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிவிட்டு இந்த விஷயத்துக்கு வரணும். இப்ப குணங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம சில விஷயங்களை வந்து அதாவது அடிப்படையாக புரியாதனால சில பலகீனங்கள் உண்டு. எல்லா குணங்களுக்கும் ஒரு தலைவாசல் இருக்கு. எல்லா குணங்களுக்கும் ஒரு தலைவாசல் இருக்கு. அதுக்கு சொல்லலாம் என்னென்றால், எல்லா நற்குணங்களுக்கும் முன்னால உள்ள ஒரு வாசல் என்று அதை சொல்லலாம். அந்த நற்குணத்தை. எல்லா கெட்ட குணங்களுக்கும் ஒரு வாசல் இருக்கும். அந்த வாசல் என்ன செய்யும் என்றால், நீங்க எவ்வளவு பெரிய நல்ல குணத்தை வச்சிருந்தாலும் கெட்ட குணத்துடைய வாசல் உங்களுக்கு இருக்குமா இருந்தா அந்த நல்ல குணங்கள் எல்லாத்தையும் அழிச்சிடும். அதே போல எவ்வளவு பெரிய கெட்ட பண்பாடுகள் உங்களிடத்துல இருந்தாலும் சில நல்ல குணங்களுடைய தலைவாசல் உங்கள்கிட்ட இருக்குமாக இருந்தால் அந்த கெட்ட குணங்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சிடும்? மறைச்சிடும். அது என்ன செஞ்சிடும்? மறைத்து விடும். இப்போ உதாரணமாக உலகத்திலேயே மிக சிறப்பான நல்ல குணங்களுடைய வாசல் என்று புன்னகை, சிரிப்பு அதை சொல்வார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக லக சதகா, உங்கள் சகோதரரை பார்த்து புன்முறுவல் செய்வதும் என்ன அது உங்களுக்கு அதாவது தர்மம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சிரிக்கக்கூடிய குணம், புன்முறுவல், பஷாஷத்துல் வஜ், இந்த குணம், நல்ல இங்கிதமாக பேசக்கூடிய குணம், சிரிக்கக்கூடிய குணம் என்பது ஒரு நற்குணத்துடைய தலைவாசல். அது இருந்துச்சுன்னு வைங்க, நீங்க உலகமாக கஞ்சரா இருந்தால் கூட அதை மறைச்சிரும். அது அந்த மனுஷன்ட்ட கொஞ்சம் நேரம் உட்கார்ந்து பேசினாலே நிம்மதியா இருக்கும். அப்ப சிலர் அவர் கஞ்சர், என்ன கஞ்சத்தனமா பேசுறாரு, எவ்வளவு அழகா என்ன செய்யறாரு பேசுறாரு, சிரிச்சு பழகுறாரு. அது உங்கள்கிட்ட பின்னால உள்ள எல்லா குணங்களையும் மறைச்சிடும். நீங்க மன்னிக்கக்கூடிய தயாளமான ஒரு குணம் இருந்ததுன்னு வைங்க, அது தலைவாசல். அதுக்கு பின்னால நிறைய அஹ்லாக்குன்னு நிறைய உண்டு. ஆனா எல்லா அஹ்லாக்கும் சமம் அல்ல. இது பாப், இது கதவு. இந்த கதவு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா பின்னால உள்ள எத்தனையோ குணங்கள் இருக்கும். பொய் சொல்றவரா இருப்பீங்க, மோசமா நடக்கிறவரா இருப்பீங்க, கெட்டவரா இருப்பீங்க, அதெல்லாம் என்ன செஞ்சிடும்? மறைந்து விடும். அதெல்லாம் மறைத்து விடும். பெரும்பாலும் அரசியல்வாதிகள் இந்த தலைவாசலை தான் தூக்கி எடுத்துடுறது. சரியா? என்ன காரணம்னா பின்னால உள்ளது அவனுக்கு நினைச்சாலும் அது அந்த லிஸ்டுக்கு என்ன செய்யாது, அது வராது. வேணுமென்று செய்தாலும் சரி, இயற்கையாகவே இருந்தாலும் சரி. இதுக்கு சொல்ற தலைவாசல். இந்த தலைவாசலான குணங்கள் மற்ற குணங்களை எல்லாம் என்ன செய்ய மறைக்கும். அதே நேரம் சில கெட்ட குணங்கள் இருக்குது. அந்த கெட்ட குணங்கள்ல தலைவாசல் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா, நீங்க பெரிய தர்மசாலி, ஊருக்கெல்லாம் அள்ளி கொடுக்குறீங்க, எல்லாம் செய்றீங்க, ஆனா சிரிப்பதே இல்லை, யாரை பார்த்தாலும் முகத்துல புன்முறுவல் பூப்பதும் இல்லை, சலாத்துக்கு பதில் சொல்றது இல்லை, கடினமான முறை நடந்து கொள்றீங்கன்னு வைங்க, நீங்க எவ்வளவு பெரிய என்ன தர்மசாலியாக இருந்தாலும் அது உங்களை என்ன செய்யாது, வெற்றி பெற செய்யாது. உங்களுடைய உங்களை வந்து நீங்க பெரிய தர்மசாலி, கஞ்சனை கூட முன்னுக்க கொண்டு வந்து வச்சிரும் அவருடைய இன்முகம், சிரிப்பு, மன்னிப்பு.
கெட்டவ அதாவது உங்களுடைய எவ்வளவு பெரிய நல்ல குணத்தை கொன்றும் இந்த மோசமான பழக்க வழக்கம். அது அல்லாஹ் தஆலா சேர்த்து Quran ல சொல்லி காட்டுறான். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி லம் ஃபத்து மின் ஹவ்லிக். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வுடைய கருணையின் காரணமாகத்தான் நீங்கள் அவர்களோடு நளினமாக நடந்து கொண்டீர்கள். வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்ப், கடின வார்த்தைகள் பேசக்கூடியவராக, கடினமான குணமுடையவராக, இதயம் கனத்தவராக நீங்கள் இருந்திருந்தால் அவர்கள் உம்மை விட்டு எப்பொழுதோ வெருண்டு ஓடி இருப்பார்கள். இல்ல, இதுல அல்லாஹ் தாலா அதாவது பெரிய தயால குணத்தை விட்டு கொடுப்ப பணிவை எது ஒன்றும் சொல்லல. நளினமாக நடந்து கொள்ளல், மென்மையாக நடந்து கொள்ளல் இருப்பதனால் அவங்க உங்களோட இருக்கிறாங்கன்றான். நீ கடின சித்தமுடையவராக இருந்தா ஓடி இருப்பாங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இந்த ஒரு விளக்கம் நம்மகிட்ட இருந்தமண்டா வெறுமனே இன்முகத்தோட சிரித்து கொண்டிருப்பது வியாபார ஒப்பந்தத்துக்கு போதாது என்ற விளக்கம் நம்மளுக்கு இருக்கு. வெறுமனே சிரித்து கொண்டு இன்முகத்தோடு இருப்பது கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதுக்கு என்ன போதாது என்ற விளக்கம் இருக்கும். கடினமாக இருந்து கொண்டிருப்பவரோடு டீல் பண்ணவே கூடாது என்றதெல்லாம் இல்லை என்ற விளக்கம் நமக்கு என்ன செய்யும் இருக்கும். ஏன்? சில குணங்களுடைய தலைவாசலின் காரணமாக ஏமாற்றப்படலாம். சில கெட்ட குணங்களுடைய தலைவாசலின் காரணமாக நல்ல குணங்கள் கண்டுகொள்ள கண்டுகொள்ளாமல் போகலாம். நம்மகிட்ட இருக்கிற மனைவியிட நல்ல குணத்தை நம்ம கண்டுகொள்ளாம போயிருவோம். நம்மகிட்ட இருக்கிற கணவன் நல்ல குணத்தை கண்டுகொள்ளாம போயிருவோம். இந்த தலைவாசல் இல்லை என்றதுனால எப்பயும் சிடு சிடுப்பா இருக்கிறாங்க அப்படி என்றாங்க. சிடு சிடுப்புக்கு பின்னால பெரிய நற்குணங்களே அங்க இருந்திருக்கும், தலைவாசல் சார்ல, அதனால என்ன மத்த பகுதி இல்லாம போயிடும். இந்த குணங்கள் பற்றிய கேரக்டர் பற்றிய அஹ்லாக்குகள் சம்பந்தமான அந்த புரிதல் விளக்கங்கள் நம்மிடத்துல இல்லாமை என்பது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை என்ன செய்யும், விளைவிக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் இந்த ஒரு சின்ன ஒரு இது ஒரு சின்ன ஒரு உதாரணம். நம்ம குணங்கள் கேரக்டர்களை விளங்குவது என்பது மிக முக்கியமான பகுதி என்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு உதாரணம் இது. இது போல பல விஷயங்கள் நம்ம என்ன செய்யலாம், இந்த அஹ்லாக்குடைய விஷயத்துல சொல்லலாம். அதுல ஒன்றுதான் இந்த சங்கை குணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று. அன்புள்ள சகோதரர்களே, இப்ப Quran ல அல்லாஹ் தாலா அல்லாஹ்வை தன்னை பற்றி சொல்லுகின்ற பொழுது தனது பெயர்களில் உண்டா என்ன சொல்றான்? கரீம் என்றான். அல்லாஹ் தாலா கரீம், சங்கையானவன் அப்படி என்று சொல்றான். அதே போல கரீம் என்று சொல்றது மக்களுக்கும் உபயோகப்படுத்தலாம். சில பேர்கள் உண்டு மக்களுக்கு என்ன செய்யலாம், உபயோகப்படுத்தலாம். அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கின்ற நேரத்தில் பில் முஃமினீன ரஊஃபுன் ரஹீம், அவர் முஃமின்களோடு ரஊஃபாகவும் ரஹீமாகவும் இருப்பார். அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலாவும் ரஊஃப் தான் ரஹீம் தான், ரசூலுல்லாஹும் ரஊஃப் தான் ரஹீம் தான்டா. பெயர்ல ரசூல் அல்லாஹ் போல யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க அந்த பண்பு. ஆனா அந்த பேரை மத்தவங்களுக்கு சொல்றதுல தவறில்லை என்றதுல ஒன்றுதான் இந்த ரஊஃப் ரஹீம் போன்ற பெயர்கள். அது போல ஒன்றுதான் இந்த கரீம் என்ற பெயர். இந்த கரீம் என்ற பெயரும் அப்படித்தான். அப்ப இந்த கரீம் என்ற வார்த்தை சங்கையானவன் அல்லாஹ், அதாவது இங்கிதமானவன் இடத்துக்கு குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த கரீம் அதாவது சில குணங்களை வந்து இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். சில குணங்களை தக்கல்லுஃபால நம்ம எடுக்கிறோம். தக்கல்லுஃபாண்டா ஒரு குணம் நம்மகிட்ட இல்ல, நல்ல குணம் நம்மகிட்ட ஜிபில்லத்தை நம்ம பிறப்பால தபஅன் நம்மகிட்ட அது இல்லை. ஆனா நம்ம அதை வந்து என்ன செய்யணும், அதாவது பழக்கிக் கொள்ள நம்ம வந்து பல முயற்சி எடுக்க வேண்டும். ஃபதஷப்பஹு பிஹிம், அவர்களை போல இருக்க முயற்சி எடுங்கள், நீங்கள் அது போன்றவர்களாக இல்லாது விட்டாலும் நல்லவர்களை போல இருக்க முயற்சி எடுப்பது சிறப்பான ஒரு குணம் அப்படின்றது போல சிலருக்கு இயற்கையா இருக்கும், சிலருக்கு தக்கல்லு போட வரும். இந்த கரீம் என்ற அதா வார்த்தை சங்கை குணத்தை பற்றி நீங்க மொத்தமாக விளங்கிக் கொள்றதுக்கு இமாம் கசாலி அவர்கள் வந்து இஹ்யா உலூமுத்தீன்ல ஒரு வரைவிலக்கணம் சொல்றார். இமாம் கசாலி இடத்துல பல வழிகேடுகள் உண்டு, ஆனால் அவருடைய அஹ்லாக் சார்ந்த ஆய்வுகள் வந்து மிக சிறப்பாக என்ன செய்யும் இஹ்யா உலூமுத்தீன்ல இருக்கும். அதுல அவர் ஒரு ஒரு வரைவிலக்கணம் சொல்றாரு. எப்படி என்றால், அல் கரீம் சங்கையானவன் யார் என்றால், ஹுவல்லதி இதா கதர அஃபா, அவனுக்கு அதாவது தண்டிக்க சந்தர்ப்பம் கிடைத்து விட்டால் மன்னித்து விடுவான். அந்த சங்கையான குணம் வந்து என்ன பண்ணிக்கும்னா தண்டிக்க சந்தர்ப்பம் கிடைச்சிட்டு மன்னிச்சிருவான். வ இதா வஅத வஃபா, வாக்களிச்சிட்டான்னு சொன்னா நிறைவேற்ற முடியாட்டி சங்கடப்படுவான், நிறைவேற்றியே என்ன ஆகுவான். வ இதா அஅதா ஜாத அலா முன்தஹர் ரஜா, கொடுத்தால் எதிர்பார்ப்பை விட அதிகமாக கொடுப்பான், கொடுத்தால் எதிர்பார்ப்பை விட அதிகமாக கொடுப்பான். வலா யுபாலி கம் அஅதா வலிமன் அஅதா, எவ்வளவு கொடுத்தான் யாருக்கு கொடுத்தான் என்பதை பற்றி ஒரு கவனம் அவன்கிட்ட என்ன செய்யாது, அவனிடத்திலே இருக்காது. வ இன் ருஃபிஅத் ஹாஜத்துன் இலா கைரிஹி லா யர்தா, தன் அல்லாதவருக்கு தேவை ஒன்று உயர்த்தப்படுமாக இருந்தால் அவன் பொருந்திக்கொள்ள மாட்டான். குடும்பத்துல குடும்பத்தோடு உள்ளவங்க எனக்கிட்ட கேட்காம இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்டா நினைச்சு நல்ல வேளை நம்மகிட்ட வரல நான் வைக்க மாட்டேன், என்னத்துக்கு ஏன் எதன் காரணமா என்னட்ட கேட்கல என்று அவன் என்ன செய்வான், அதுல அசௌகரியப்படுவான். வலா வஇதா ஜுஃபிய ஆதப வமஸ்தக்ஸா, அவனு அவனோட யாராவது கடுமையாக நடந்து கொண்டால் அதுக்கு தண்டிப்பான், அதுக்கு ஒரு கோபப்படுவான். ஆனா அந்த கோபம் அந்த அளவுக்கு மீறி இருக்காது, அளவாவும் இருக்காது, குறைவா இருக்கும். எவ்வளவுக்கு எடுக்கணுமோ பழி வாங்கணும் அந்த அளவுக்கு என்ன செய்யாது, அந்த கோபம் அவனிடத்துல இருக்காது. வலா அதாவது வலா யுதிஉ மன் லாதபி வல்தஜ, தன்னை தேடி ஒதுங்கி வந்தவன ஒரு நாளும் அவன் அநியாயம் பண்ணிட மாட்டான். அவனுக்கு எந்த ஒரு சங்கட, தன்னை தேடி வந்துட்டான்டா அவனோட சக்திக்கு மீறி இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் அவன் என்ன செய்ய மாட்டான், எந்த குறையும் அவன் வைக்க மாட்டான். வயுக்னிஹி அனில் வசாயிலி வஷ்ஷுஃபா, தேடி வந்தவனுக்கு ஏனைய ரூட்டுக்கள் ஏனைய வழிகள் எல்லாவற்றுக்கும் போவதுக்கு பதிலா இவனே எல்லாமா என்ன செஞ்சிருவான், அந்த இடத்துல இருந்து விடுவான். ஃபமன் இஜ்தமஅ லஹு ஜமீஉ தாலிக் லா பித்தகல்லுஃப் ஃபஹுவல் கரீம் அல் முத்லக் வதாலிக லில்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா ஃபகத். அவர் என்ன சொல்றாருண்டா, இந்த இப்ப நான் சொன்ன எல்லா பண்புகளும் எந்த விதமான அதாவது என்னது வழுக்க வலிந்த முயற்சிகள் இல்லாமல், எந்த விதமான வலிந்த முயற்சிகளும் இல்லாமல் யாரிடத்திலே ஒரு சேர இந்த பண்புகள் அமைந்து விடுகிறதோ அவன்தான் முழுமையான சங்கையானவன். இது அல்லாஹ்வுக்கு தவிர வேற யாருக்கும் இல்லை என்ற.
இது அல்லாஹ்வுக்கு தவிர வேற யாருக்கும் இல்லை. அப்படின்னா இதுல இந்த சங்கையான குணத்துல இது எல்லாமே ஒருத்தருக்கு அமைஞ்சிருந்தா கூட அது எவ்வளவு அமைஞ்சிருக்கும்? கால்வாசம் அமைஞ்சிருக்கும், ஒன்றுல கொஞ்சம் கூட இருக்கும், ஒன்றுல குறைய இருக்கும், ஒன்று இல்லாம இருக்கும். முழுமையாக எல்லாம் நூத்துக்கு நூறு வீதம் யாருக்கும் என்ன செய்ய போறது இல்லை, இது அமைய போறது இல்லை. அப்படியே அமை ஒரு ஒரு அளவுக்கு அமைந்தவன், ஒரு விஷயம் முழுசா இதுல அமைந்தவன் கூட ஒரு ஒரு பத்து நேரத்துல செஞ்சா அஞ்சு நேரத்துல என்ன செய்ய மாட்டான், செய்து விட மாட்டான். அப்ப கரீம இந்த இடத்துல ரெண்டு விஷயம் சம்பந்தப்படுது. ஒன்று சங், அதாவது சங்கை, ரெண்டாவது சங்கடம். இந்த ரெண்டுமே அவனோட சேர்ந்துதான் இருக்கு. இந்த சங்கை குணம் என்றத நீங்க இப்ப ஃபர்ஸ்ட்ல உங்களுக்கு அது விளங்காது. நான் ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி போற டைம்ல சங்கை குணம் என்றது எவ்வளவு பெரிய ஆழமானதுன்னு நம்ம விளங்கிரும். இதெல்லாம் ஒரு சேர ஒரு சேர ஒரு இடத்துல ஒருவனுக்கு அமைஞ்சிட்டேன்னு சொன்னா அவன்கிட்ட சங்கடம் அதிகமாக இருக்கும். எஹராஜ்னு சொல்லுவாங்க அரபுல, அரபுல சொல்லுவாங்க எஹராஜ். இந்த ஹரஜ் வந்து அவன்கிட்ட சங்கடங்கள் அதிகமா இருக்கு. லேசா என்ன செஞ்சிடலாம், அந்த சங்கடத்தை அவன்கிட்ட பயன்படுத்திடலாம், லேசாக அவன்கிட்ட பயன்படுத்திடலாம். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல் முஃமின கிர்ருன் கரீம் என்றாங்க ரசூலுல்லாஹ். இன்னல் முஃமின கிர்ருன் கரீம், ஒரு முஃமின் ஏமாறக்கூடிய தன்மையில் உள்ளவன், சங்கையானவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏமாறக்கூடிய தன்மையுள்ள சங்கையானவன், அறிவில்லாதனாலே இல்ல, அறிவில்லாதனாலேயோ விளக்கம் இல்லாதனாலேயோ இது என்ன ரிசல்ட் தெரியாதனாலே அல்ல, அவன்கிட்ட உள்ள அந்த சங்கட தன்மை தானே, அது அவசரமா அல்லாஹ்வுக்காக வேண்டியன்னு சொன்னா கொடுத்துருவான், அல்லாஹ்வுக்காக வேண்டி சொல்றான் கொடுத்துடுறான். அவனுக்கும் மற்றவர்களை போல யோசிக்க தெரியும், அவனுக்கும் மற்றவர்களை போல கேள்வி கேட்க தெரியும். ஆனா அவனுக்கு அந்த கேள்வி கேட்கிற அளவுக்கு அந்த சங்கை குணம் விடாதவனை, அவனை நம்ம நம்பாதவன் மாதிரி ஆகிருவோமோ, அவனை பொய்காரன் நம்ம நினைச்சிருவோமோ, நினைச்சிற மாதிரி அவன் நினைச்சிருவானோ என்றது போன்ற சிந்தனைகள் எல்லாம் அவனுக்கு கொடுக்க சொல்லிடும். அவன் சில வேளை ஏமாறக்கூடிய நிலைமைக்கும் அது ஆகும். அதனால எப்ப ஒரு முஃமின் வந்து முதலாவது முறை என்ன செஞ்சிருவான், அகப்பட்டு தான் ஆகுவான் எல்லாத்துல. லா யுல்தகுல் முஃமினு ஃபீ ஜுஹரின் மர்ரத்தைன், ரெண்டு முறை ஒரு பொந்துல என்ன செய்ய மாட்டான், காயப்பட மாட்டான். ஆனா முதலாம் முறை எல்லா முஃமினும் என்ன செய்வான், காயப்பட்டு தான் ஆகுவான். அவன்கிட்ட அந்த இயற்கை என்ன செய்யும், அவனிடத்துல இருக்கும். அப்ப இன்னல் முஃமின கிர்ருன் கரீம், ஒரு முஃமின் சங்கையானவன், ஏமாறக்கூடியவன். வல் ஃபாஜிரு ஹிப்புன் லஈம் என்றாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். அதாவது கெட்டவன் வந்து ஹிப், அவன் வந்து அந்த எல்லா விஷயத்துக்கும் அவனுக்கு அந்த எல்லா இதையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மையில எல்லா விடயங்களையும் அவன் அதை யோசிச்சு ஆழ்ந்த அகலத்துல அந்த ஒரு என்னது ஒரு ஹிப் என்ற தன்மை அது அவன்கிட்ட இருக்கும். லயீம் இழிந்தவனாக என்ன செய்வான், இருப்பான் என்றான். அப்ப இந்த செய்தியிலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்றோம். ரசூலுல்லாஹ் ஈமானோட அந்த கராமத்தை, அந்த சங்கையை என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை இணைக்கிறார்கள். ஈமானோடு அந்த சங்கையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணைத்து சொல்கிறார்கள். அப்ப இந்த கரீம் என்ற வார்த்தை சங்கையானது அப்படி என்பதை நம்ம என்ன செய்யறோம், புரிஞ்சு கொள்றோம். இந்த சங்கையான குணம், இப்ப நாம சொன்ன இந்த சங்கையான குணம் எல்லாமே ஒரு ஒரு விஷயத்துல சேர்ந்து நடக்குது. ஒன்று ஈகை குணம், விட்டு கொடுப்பு, மன்னிப்பு, அதே போல என்ன தாராளம், தயாளம், இவைகள் எல்லாம் சேர்ந்த அமைப்பில் என்ன செய்திருக்கிறது. அரபுடைய பல ஷஹாமத் என்று சொல்லக்கூடிய, தவாது என்று சொல்லக்கூடிய, அதே போல என்ன அஃபு என்று சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு கீழே இந்த கரீம் என்று சொல்ல கீழே என்ன செய்யும், அவைகள் எல்லாம் வந்து சேர்ந்து விடும். இப்ப அன்புள்ள சகோதரர்களே, அப்ப சங்கை குணம் அப்படி என்று சொல்றது என்னன்னா பெரும்பாலும் சங்கடப்படுத்துறதோடு சம்பந்தப்பட்டிருக்கு. சங்கை குணம் என்றது சங்கடப்படுத்துதலோடு சம்பந்தப்பட்டதாக என்ன செய்யும், எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். இதனால இந்த குணத்துடைய விஷயத்தால அறிஞர்கள் சில சட்டங்களையும் எடுத்துக்கிறாங்க, சில சட்டங்களையும் எடுத்திருக்கிறாங்க. இந்த சங்கை குணத்தை புரிஞ்சு அதனுடைய தன்மைகள் என்ன, அதோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தெரிஞ்சு கொள்வோம் படிப்படியா. சில சட்டங்களையும் எடுத்திருக்கிறாங்க. என்ன என்றால், மா உஹித பிசைஃபில் ஹயா ஃபஹுவ ஹராம். வெட்கத்தின் வாளால் எதெல்லாம் எடுக்கப்படுகிறதோ அவைகள் எல்லாம் ஹராம். இங்க வெட்கம் என்று சொல்லப்படுறது ஒரு சங்கை குணத்துடைய விளைவாக வரக்கூடியது. சங்கை குணம் வெட்கத்தோடு அப்படி சம்பந்தம். நான் சங்கடம் சொன்னேனே, சங்கடம் எதோடு சம்பந்தப்பட்டது? நேரடியாக வெட்கத்தோட சம்பந்தப்பட்டது. அது அதாவது சங்கடப்பட்டுக்கிட்டே இருப்ப ஒரு விஷயத்தை ஒருத்தர் விளங்கப்படுத்திக்கிறார், ரசூல் ரசூலாங்க போறாங்க அந்த பக்கத்தால விளங்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறார் ஒருவர், அவர் அதை கேட்கறதுக்கு வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். இவர் விளங்கப்படுத்துறார், அவருக்கு அதை டைரக்ட்லி என்ன கேட்டுக்கொள்ள முடியல. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுருங்க, இன்னல் ஹயா மினல் ஈமான், வெட்கம் ஈமான்ல ஒரு பகுதி, விட்டு விடுங்கள் என்ன நல்ல விஷயம் தான். ஆனா என்ன விட்டு விடுங்கள்னு சொன்னாங்க. அதனால நம்ம எப்பயும் புரிந்து கொள்ளணும், இந்த சங்கை குணம் வெட்கத்தோடு டைரக்ட்லி சம்பந்தப்பட்டது. இதனால மா உஹித பிசைஃபில் ஹயா ஃபஹுவ ஹராம், வெட்கம் எனும் வாளால் வெட்கத்தை பயன்படுத்தி எடுக்கப்பட்ட அனைத்துமே ஹராம் அப்படின்றாங்க.